Welcome to all KVK brother farm aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, betta வந்து ஸ்டாக் வந்திருக்கு. அந்த பாட்டிலில் ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு நம்பர் இருக்கும். உங்களுக்கு எந்த நம்பர் வேணும்னு சொல்லிட்டு கேளுங்க. அந்த ஃபிஷ்ஷஸ் அடுத்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். இது ஆன்லைன் டெலிவரியும் உண்டு. கொரியர் சார்ஜஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் ஆகும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு 50 ருபீஸ் வாங்கிட்டு இருந்தோம், இப்போ அது 100 ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம முதல்ல பண்ணது பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸ் கொரியரு, அதில் கொஞ்சம் இதுவாக இருந்ததுனால பிரச்சனையானதுனால தான் இப்போ நம்ம ப்ரொஃபஷ்னலாக எஸ்டிக்கு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. ஃபிஷ்ஷோடைய குவாலிட்டியை பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சர் கலர், அதாவது சேம் கலர் இருக்காது அதிகமாக. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன். பீட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா OHM தான், செம குவாலிட்டியில் இருக்கும். இப்போ லாஸ்ட் டைம் வாங்கியிருப்பீங்க, வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மகிட்ட எப்படி குவாலிட்டி எப்படி இருக்கும்னுட்டு. ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே வந்து நல்ல குவாலிட்டி, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. பட்டர்ஃப்ளை, காப்பரில் பட்டர்ஃப்ளை அந்த மாதிரிலாம் நிறையா வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிளட் ரெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் தான் ஏதோ வந்துச்சு. மீதி எல்லாமே இந்த மாதிரி ரெட்டு தான் வந்திருக்கு. இது சாமுராய் மாதிரி வரும். இது இந்த கலரு கோல்டன் கலர் ஷேடு இருக்கும். இதில் நம்பர் 7 இருக்கு இல்லைங்களா, இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஷேடு இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக தான் வந்திருக்கு இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒயிட்டு, மில்கி ஒயிட் கிடையாது. இது பார்த்தீங்கன்னாக்கா டெய்ல் வந்து இது ஒரு பீஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அதாவது டபுள் டெய்ல் மாதிரி வரும், ஒரு ஹார்டின் ஷேப்பில் வரும் இல்லைங்களா. இப்போ புதுசாக மார்க்கெட்டுக்கு வந்த ஃபிஷ்ஷு இது ஒரு பீஸ் மட்டும் எப்படி நம்மக்கிட்ட வந்துச்சுன்னு தெரியல. இதான் பேக் பண்ணும்போது மாற்றி கீத்தி பேக் பண்ணிட்டாங்களா என்ன எதுன்னு தெரியல. இது நார்மல் OHM கிடையாது. அந்த 8ஆம் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அது நமக்குமே அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. அதாவது நம்ம ஃபுல் டெய்லை ரெண்டாக கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது அது. இது மார்க்கெட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கு அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி வெரைட்டி ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபெதர்ன்னு சொல்லிட்டு ஒன்று வரும். டெய்ல் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப பெருசாக வச்சு தனித்தனியாக இருக்கும். அதெல்லாம் மார்க்கெட்டுக்கு இப்போ தான் வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் அந்த மாதிரி ஒன்று மிஸ் ஆகி நம்மக்கிட்ட வந்திருக்கு போல இருக்குது. இது 6ை பாருங்கள். 6 வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு தான் இது. 7 பக்கத்தில் இருக்குது, 7 இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து கோல்டன் ஷேடு இருக்கும். அது சாமுராய் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் சாமுராய் இல்லை இதெல்லாம். இதில் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணதுன்னா பார்த்தீங்கன்னா அந்த 8 தான். ஏன்னா நம்மளுமே அந்த மாதிரி பார்த்ததில்ல. எப்பயாச்சும் ஃபோனில் அப்போ மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். அது ஏதாவது வீடியோவில் பார்த்துருக்கோம். அவசரம் நம்மக்கிட்ட இப்போ நேரில் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் நம்மளே பார்க்குறோம்.
9 வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி அது. 10 பார்த்தீங்கன்னா தாய் ஃப்ளாகு. 11 பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை அது. இந்த 12 பார்த்தீங்கன்னா காப்பரு வித் பிளாக்கு ப்ளூ, இந்த 3 கலருமே இருக்கும். அதில் மஸ்டர்ட் கேஸ் வரும் இல்லைங்களா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பரில் மஸ்டர்ட் கேஸ் மாதிரி இருக்கும். அது இந்த கலருக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலர் மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா OHM தான் எடுத்திருக்கோம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கஸ்டமருக்கு 100 ருபீஸ் தரோம். நம்ம முன்னாடி 90 ருபீஸ் தந்துட்டு இருந்தோம். இன்கேஸ் இப்போ நம்ம அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெத் ரேஷியோ அந்த மாதிரி ஆனதுனால நமக்கு அது கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் ஒரு 10 ரூபாய் அதிகமாக வச்சு கொடுக்குறோம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இதுவே நீங்கள் ஆஃப்லைனில் வந்து வாங்குற மாதிரினா எப்பயும் போல் 90 ருபீஸ் தான். ஆன்லைன் கஸ்டமருக்காக தான் இது. இல்லை எனக்கு டெத் ஆச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரினா ஓகே, நம்ம அதை 90 ருபீஸ்க்கே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம 50% வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது டெத் ஆகிருந்ததுன்னா உடனே 50% கொடுத்து விட்ருவோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம அனுப்பும்போது அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. போலார் பேரட் ஒரு பேரை அடி வாங்கிடுச்சு. அது அதனால தான் நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக்கு, லைட்டாக அந்த ப்ளூ ஷேடு இருக்கும் பாடியில். ஆனால் டெய்லு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக். இது அது பார்த்தீங்கன்னா 14ஆம் நம்பரு. அடுத்து 15 பார்த்தீங்கன்னா இது பிளாக்கு தான். பிளாக்கில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து அந்த எல்லோ ஷேடு இருக்கும். அதாவது நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குவாலிட்டி இருக்கும். வீடியோஸில் நம்மக்கிட்ட அவ்வளோ குவாலிட்டி தெரியாது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் செம்ம குவாலிட்டியில் இருக்கும். அது 15 நம்பர். 16 பார்த்தீங்கன்னாக்கா பிளட் ரெட். அது இந்த தடவை வந்ததில் ஒரு 2 பீஸ் ஏதாவது அந்த ஃபுல் ரெட்டில் வந்துச்சு. மீதி இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கலர் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளூவில் பட்டர்ஃப்ளை வரும். ப்ளூ, பிளாக்கு, ஒயிட்டு, இது 3 கலரும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். நம்மளை ரொம்பவுமே அட்ராக்ட் பண்ணதுன்னா இதுவும் ஒரு பீஸு. நல்லா அந்த டெய்ல வந்து விரிக்கும் போது ரொம்ப அழகாக இருந்துச்சு இது. Black with yellow. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட்டு. உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வேணும்னா ஒன்று நம்ம வெப்சைட் இருக்கும், வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் இத்தனை நம்பர் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அது இருந்துச்சுன்னா நம்ம இது பண்ணிப்போம். நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் பேக் பண்ண ஆரம்பிப்போம். இதுவே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான். ஏன்னா நம்ம வீட்டில் எப்போ இருக்குமோ அப்போ தான் நம்ம டெலிவரி எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியும். அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப்லைனில் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். இது எல்லோ பாருங்கள், இந்த கலர்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. இது நம்மகிட்டயுமே இந்த மாதிரி பீஸ்லாம் வந்து எப்பயோ 1 2 தான் வரும். இந்த கலரில் இந்த குவாலிட்டியில் நம்மகிட்டே அதிகமாக வந்ததில்லை.
இந்த தடவை ஃபிஷ்ஷஸ் வர்றது எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியாக வந்துட்டுருக்கு. நம்மளுமே எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சாலிட் கலர் தான் நம்ம அதிகமாக பிளான் பண்ணியிருந்தோம். இது பார்த்தா நீமோ கேலக்ஸி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் நீமோ கேண்டியும் கிடையாது, நீமோ கேலக்ஸியும் கிடையாது இது. பட் ஆனால் அந்த கலரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துருக்கு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. 21 இருக்கு இல்லைங்களா, 21 20லாம் வந்து ரேராக இருக்கும். நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், அதாவது வடலூரில் சாதா ஆஃப் மூனே வந்து பார்த்தீங்கன்னா 70 80 கொடுத்துட்ருக்காங்கன்னுட்டு. நம்ம கொடுக்குற ரேட்டு தான் இது. பார்த்தீங்கன்னா ஒயிட் இல்லை, இது மில்கி ஒயிட்லாம் இல்லை, இது அதான் இன்விசிபிள் மாதிரி இருக்கும். இன்விசிபிள்னால் ஒன்று லைட்டாக கொஞ்சம் கிளாஸ் மாதிரி இருக்கும், ஃபிஷ்ஷே தெரியாது அது, அந்த மாதிரி இருக்கும். அதில் சும்மா ஒரு 2-3 ஸ்பாட்டட் இருக்குது. அதுவுமே OHM தான். ஆனால் அதோடைய டெய்ல் கொஞ்சம் கூட தெரியல பாருங்கள். இந்த மாதிரியும் லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. 22 அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தாய் ஃப்ளாக். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டபுள் டெய்ல் சொல்லுவாங்களா இல்லை, அதான் அந்த ஹார்டின் ஷேப்பில் வரும் அதோடைய டெய்ல் மட்டும் அந்த மாதிரி இருக்கிறது தாய் ஃப்ளாக். அது 23. 24 பார்த்தா சாமுராய் மாதிரி வரும். 25 பார்த்தா மஸ்டர்ட் கேஸ். மஸ்டர்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் இருக்குது. ரொம்ப ஆனால் டெய்ல் பெருசு. இப்போ அது வந்து ஃப்ளவர் பண்ணலை, ஃப்ளவர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவ்வளோ பெருசு இருக்குது. நல்லா ஃப்ளவர் பண்ணிச்சுன்னா இன்னும் பெருசாக வரும் டெய்ல் இதுங்களுக்கு. இது இப்பயும் சொல்கிறேன், அது ஒயிட் இல்லை, சாரி அது மில்கி ஒயிட்டு கிடையாது, கொஞ்சம் இந்த கிளாஸ் ஒயிட் மாதிரி இருக்கும். நீங்கள் டாப் வியூவில் பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக ப்ளூ கலர் மாதிரி தெரியும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸும் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. எக்லோடட் ஃபீமேல்ஸே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு 60 ருபீஸ் வரும். ஒரு 2 ஃபீமேல் மட்டும் ரொம்ப பெரிய சைஸில் இருக்கும். அது ஒரு பீஸே 100 ருபீஸ் வரும். ஏன்னா அதுதான் நம்மளோட பேரண்ட் ஸ்டாக். அது நம்ம இந்த வீடியோவில் போடலை, ஏன்னா 2 பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டம்போயர். இது டம்போயர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தான், நம்ம எதிர்பார்த்தாலும் குவாலிட்டி இல்லை, இருந்தாலும் இந்த குவாலிட்டி ஓகே, இந்த ரேட்டுக்கு ஓகே. நீங்கள் எடுத்து கொஞ்ச நாள் க்ரூம் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எடுத்தோடனே நீங்கள் ப்ரீட் பண்ண முடியாது. இப்போ மற்ற ஃபிஷ்ஷஸ்லாம் நீங்கள் எடுத்து ஒரு 10 டேஸில் நீங்கள் ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் வச்சு தான் பார்க்கணும். அதுவும் இல்லாமல் டம்போயரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும்.
அதுமாதிரி இன்கேஸ் வந்து டெலிவரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஷ் ஏதாச்சும் டெத் ஆச்சுன்னா 50% வந்து நம்ம ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கு மேலே நம்ம முழுசாக பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுமே வந்து ப்ரீட் பண்ணி தரலை, வாங்கி தான் செல் பண்ணுறோம். நம்மகிட்ட இப்போ ப்ரீட் பண்ணதும் இருக்குது, அதுங்க இன்னும் வளரலை. அதை பற்றின ஒரு வீடியோவும் நம்ம வரும், அப்டேட்லேயே இருங்க. ஒரு 300 ஃப்ரைக்கு மேலே நம்ம வச்சுருக்கோம் ப்ரீட் பண்ணி எடுத்தது. அதோடைய அதான் நம்ம ஆல்ரெடி ப்ரீட் பண்ணிகிட்டு இருந்த ஸ்டாக்கை தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அது ஃபீமேல் வந்து மேலே ரொம்ப அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது, ரொம்பவும் சின்ன பின்னமாக ஆகி போகுது மேலே. இதெல்லாமே ஸ்டாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வினிகர். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப்.